இயக்குனர் R.சுந்தரராஜன் அவர்கள் ஒரு பாடகர் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. எந்த படத்தில் எந்த பாடலை அவர் பாடினார் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். இயக்குனர் R.சுந்தரராஜன் இசைஞானி இளையராஜா கூட்டணியில் வந்த பல திரைப்படங்களின் பாடல்கள் ஹிட்டானது நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். பயணங்கள் முடிவதில்லை, வைதேகி காத்திருந்தாள், அம்மன் கோயில் கிழக்காலே, மெல்ல திறந்தது கதவு, தழுவாத கைகள், ராஜாதி ராஜா, என் ஜீவன் பாடுது, சாமி போட்ட முடிச்சி போன்ற திரைப்படங்கள் எல்லாம் மியூசிக்கல் ஹிட்டானவை என்பது தெரியும். இவை எல்லா திரைப்படங்களும் R.சுந்தரராஜன் மற்றும் இளையராஜா மியூசிக்கல் ஹிட் கொடுத்த நிலையில் இயக்குனர் ஆர் சுந்தரராஜனுக்கும் பாடும் ஆசை வந்துவிட்டது. ஆனால் தான் இயக்கிய படத்தில் பாடாமல் இயக்குனர் சங்கமன் என்பவர் இயக்கி இசைஞானி இளையராஜா இசையமைத்து நடிகர் பிரகாஷ்ராஜ், நடிகை தேவயானி நடித்த செந்தூரம் என்ற திரைப்படத்தில் உன்னை காணாம என்ற பாடலை இசைஞானி இளையராஜாவுடன் சேர்ந்து இயக்குனர் ஆர் சுந்தரராஜன் பாடியுள்ளார் என்பது வரலாறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
Goodbye.